ஓம் சக்தி ஆதிபரா சக்தி. நவராத்திரி இரண்டாம் நாள் வழிபாடு. ஆண்களுக்கு ஒரு நாள் சிவராத்திரி, பெண்களுக்கு ஒன்பது நாள் நவராத்திரி என்று கூறி கேள்விப்பட்டிருக்கிறோம். அப்படிப்பட்ட நவராத்திரியின் இரண்டாம் நாள் அன்று துர்க்கை அம்மனை ராஜராஜேஸ்வரியாகவும் கௌமாரியாகவும் நினைத்து வழிபட செய்வதுண்டு. இன்றைய தினத்தில் நாம் மாலை ஐந்து முப்பது மணியிலிருந்து ஒன்பது முப்பது மணிக்குள் வழிபாட்டை செய்துவிட வேண்டும். இந்த வழிபாட்டிற்கு கருப்பு கொண்டக்கடலை சுண்டல், புளிசாதம், லட்டு, மாம்பழம் போன்ற பொருட்களை நைவேத்தியமாக வைத்து வழிபாடு செய்ய வேண்டும். அன்றைய தினம் நாம் அணிய வேண்டிய உடையின் நிறம் மஞ்சளாக இருக்க வேண்டும். மேலும் அம்மனுக்கு புடவை சாற்றுபவர்களாக இருக்கும் பட்சத்தில் மஞ்சள் நிறத்திலான புடவையை சாற்றி வழிபாடு செய்வது என்பது மிகவும் நல்ல பலனை தரும். அன்றைய தினத்தில் நாம் அம்மனுக்கு அர்ச்சனை செய்வதற்காகவும் அலங்காரம் செய்வதற்காகவும் துளசி, மரு, முல்லை போன்ற மலர்களை பயன்படுத்த வேண்டும். இது தவிர்த்து வாசனை மிகுந்த மற்ற மலர்களையும் நாம் பயன்படுத்தி கொள்ளலாம். முக்கியமாக இந்த மூன்று மலர்களும் இடம்பெற்றிருக்க வேண்டும் என்பதுதான் குறிப்பிடத்தக்கது. இன்றைய தினத்தில் வீட்டிற்கு மூன்று, ஐந்து, ஏழு என்ற எண்ணிக்கையில் சுமங்கலி பெண்களை அழைத்து வந்து இந்த வழிபாட்டில் கலந்து கொள்ள செல்ல வேண்டும். இந்த வழிபாடு நிறைவு செய்த பிறகு அவர்களுக்கு பிரசாதம் தரும் பொழுது மாம்பழம், லட்டு போன்றவற்றை தர வேண்டும். இந்த மந்திரத்தை இருபத்தேழு முறை உச்சரிக்க வேண்டும். ஓம் ராஜேஸ்வரியே நமோ நமக, ஓம் கௌமாரி தேவியே நமோ நமக, ஓம் மங்கள ரூபிணியே நமோ நமக, ஓம் தைரியம் தருபவளே நமோ நமக. இந்த முறையில் நவராத்திரியின் இரண்டாம் நாள் அன்று நாம் துர்க்கை அம்மனை வழிபாடு செய்வதன் மூலம் நாம் தொட்ட காரியங்கள் அனைத்திலும் நமக்கு வெற்றிகள் உண்டாகும். முயற்சிகள் வெற்றியை தரும். காரிய தடைகள் அனைத்தும் நீங்கும். உடலில் இருக்கக்கூடிய ஆரோக்கிய குறைபாடுகள் அனைத்தும் நீங்கி ஆரோக்கியமான சுகமான வாழ்க்கையை வாழ முடியும். ஓம் சக்தி ஆதிபரா சக்தி. ஓம் சக்தி ஆதிபரா சக்தி. ஓம் சக்தி ஆதிபரா சக்தி.